Hello guys, welcome back to our channel Himalayan Vlogs. Guys, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோம்னா கொட்டியூர் போகிறோம் கைஸ். ஸோ அது வந்து கேரளாவில் வந்து ஒரு ஃபேமஸான டெம்பிள். அண்ட் போய் காட்டுறேன், உங்களுக்கே வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் ஃபோட்டோ தான் பார்த்துருக்கேன். அண்ட் இன்னைக்கு போய் நேரில் பார்க்க போகிறேன். ஸோ பார்த்துட்டு இங்கே தான் சாப்பிட்டோம். ஸோ அதாவது அன்னதானம். ஆனால் இங்கே அன்னதானம் சாப்பிட்றது வந்து கொஞ்சம் நல்லா தான் கைஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் சாப்பிட்றது கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கூச்சமே இல்லாமல் சாப்பிட்டேன். ஸோ இன்னொரு கப்புள்ஸ் வேறு நம்ம கூட வராங்க. ஸோ
எங்க டீம்ல ஒரு பாட்டி
கைஸ், ஒரு பாட்டி வேற வந்திருக்காங்க கைஸ். அதாவது ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டிருக்காங்களா, உங்களுக்கே கிளாரிட்டிக்கு.
നല്ല അടിയാ ജനുവിന്. ബസ് എങ്ങനെ അപ്പുറത്തെത്തിയേ? ആ ബസ് അപ്പുറല്ലേ? ഏ മൊത്തം നല്ല അടിയില്ല.
இனோவா.
ഇങ്ങ വரு, சரியான அடி. ஏ வசங்கட்ட அடி.
அக்கா அக்கா
அண்ணா.
கைஸ், இதான் guys Kottiyoor bus stand. Rijin bro,
Hi.
எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க?
First time.
First time. So Mahesh bro நிறைய வாட்டி வந்திருக்காரு கைஸ். இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு கைஸ். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதாக தான் இருக்குது. ஷாப்ஸு, கீ செயின், என்ன சாப்பிட. அண்ட் கைஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வேஷ்டி தான் அலௌடு. ஸோ ஒன்று ரெண்டு பேர் ஃபேண்ட்டு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. நான் ட்ரௌசர் போட்டிருக்கேன். இது வந்து சும்மா. ஸோ இது வந்து குளிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். ஸோ பாருங்கள், கால் மூஞ்சியெல்லாம் அலசுறாங்க. கைஸ் நல்லா கெடிலையும் ஸ்பாட்டானு கைஸ். சாமி கும்பிடுறதுக்கு தானே?
ആ
சாமி கும்பிடுறதுக்கு டியூ பாருங்க கைஸ்.
അല്ല, വിവോന്റെ അത്ര കംപ്ലൈന്റ് വരാൻ സാധ്യത വളരെ കുറവാ.
கைஸ் இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா சாமி பக்கத்துல ஓடி போனோம்னா இந்த லைனு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் 7 மணி நேரம் கிட்ட ஆயிருமா நிற்கிறதுக்கு. ஸோ இது வந்து சாமி இந்த கோயிலுக்கு சைடு ஓடி தண்ணிக்குள்ளேயே நடந்து போனோம்னா இப்படி போகலாமா கைஸ். ஸோ நெக்ஸ்ட் டைம் வேணால் நம்ம இப்போ வீக்கெண்டு, ஸோ சண்டே, அதனால ஃபுல்லாக இது திறக்கு
എടുത്താச்சு. അങ്ങനെ ഇങ്ങോട്ട് കള്ളകളി വരണ്ട, അങ്ങനെ വിളിച്ചടിക്കുന്നു.
கைஸ். பார்த்தீங்கன்னா செம கூடாரம்.
கைஸ், இதான் கைஸ் கோயில். ஸோ நம்ம வந்த லைன் வந்து இப்படி சாமி வந்து பார்க்க முடியாது, உள்ளே பார்க்க முடியாது. ஸோ இது உள்ளே தான் சாமி இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது சுற்றி வெளியே கொண்டு போயிருங்க கைஸ். அதுதான் இவ்வளோ தான் நம்ம வந்த லைனு. அண்ட் சாமி வந்து அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. அதுக்கு வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் கிட்ட ஆயிரும். ஏன்னா டியூவில் வர்றதுக்கு 6 மணி நேரம் கிட்ட 7 மணி நேரம் ஆயிரும். ஸோ நல்லா மழைக்காடு. Rijin bro 6 pack.
Family pack. അപ്പുറത്തൂടി അപ്പുറത്തൂടി പോണം.
Guys, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி தான் அலோடு.
എവിടെ നീ? എടാ അതാ ആണെന്ന് നിൽക്കുക ഒരാള് ഇങ്ങനെ ബാഗ് ഇങ്ങനെ വന്നോ ഇല്ല വെള്ളത്തിലൂടി അതിൽ
வேஷ்டி, காவி வேஷ்டி, அவ்வளோதான். பின்ன ரெண்டு தான் அலோடு. ஃபேண்ட் அலோடு தான், ஆனால் கண்டுக்கிட மாட்டாங்க கைஸ். கைஸ், நீங்கள் மனசில் என்ன நினச்சி அதில் வைக்கிறீங்களோ ஸோ அது வந்து நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. பட்டு நடந்திருக்கான்னு தெரியலை.
நடந்திருக்கும் நினைக்கிறேன்.
நடந்து எல்லாம் நம்ம ஊர்லேயும் இப்படி தானே, மரத்தில் பிள்ளை இல்லாதவங்க தொட்டில் அந்த மாதிரி கட்டுவாங்க.
ஆமா, நம்ம நிறைய கோயில் இருக்கான். ஆ தொட்டில போல.
அந்த மாதிரி தான் கைஸ் இங்கேயும். ஸோ இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்க வச்சு இருப்பாங்க கைஸ்.
என்ன கதையில் எடுத்து கொண்டிருக்கீங்க?
கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நாங்கள் உள்ளே போகல, உள்ளே போய் சாமி கும்பிடல. சும்மா அவுட்டரில் சும்மா வெளியே மட்டும் சுற்றிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு செம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படியே கிளம்புறோம். இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you guys. Himalayan vlog subscribe பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க.